அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வாலைமணி அம்மா போற்றி. பாலகிரக தோஷமும் பரணி நட்சத்திரமுங்க தலைப்பில் பார்ப்போம். பரணி நட்சத்திரத்தில் வந்து பிறந்த குழந்தை, ஒன்றாம் பாதத்தில் பிறந்த குழந்தைக்கு மூன்று நாட்கள் குழந்தைக்கும் தாயாருக்கும் ஆபத்துகள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைக்கு வந்து இரண்டாம் பாதத்தில் பிறந்த குழந்தைக்கு வந்து பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த குழந்தைக்கு வந்து ஏழு நாளைக்கு தோஷம் ஏற்படும், கண்டம் ஏற்படும். அதே மாதிரி பரணி மூணு நாலு பாதங்கள் பிறந்த குழந்தைக்கு பதினைந்து நாட்கள் வரைக்கும் ஆரோக்கிய சீர்கேடு, உயிர்கண்டம் ஏற்படும். இதுக்கு வந்து நம்ம வந்து துலாபார வேண்டுதல் பண்ணிக்கலாம். அது வந்து ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதாவது இந்த லக்னம், அந்த பரணி நட்சத்திரம் வந்து மேசராசியில் வருது. மேசராசியை குரு பகவான் பார்த்துட்டாரு, மேசத்தில் இருக்கிற சந்திரனை குரு பார்த்துட்டாருன்னா தோசை பங்கமாயிடும். அதே மாதிரி லக்கணம் எந்த லக்கணம், பன்னெண்டு ராசியில் எது லக்கணமாக அமையுதோ அந்த லக்னாதிபதி ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் திரிகோண கேந்திரம் குருவால் குருவால் பார்க்கப்படுறது, சுபகிரகங்களால் பார்க்கப்படுறது, அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆறு எட்டு பன்னெண்டில் மறையச்சிலையும் குரு பார்வை இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை ஆகாது லக்னாதிபதி மறைஞ்சாலும். இல்லை லக்னாதிபதி கெட்டு போனாலும் சந்திரன் சந்திர பகவானை குரு பார்த்துட்டாருன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை, பயப்பட தேவையில்லை. இது மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அப்படி ஏதாவது பிரச்சனை ஜாதகத்தில் வந்து கொஞ்சம் கிரகங்கள் வீக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் துலாபார வேண்டுதல் பண்ணிக்கலாம். பெருமாள் கோயிலுக்கு துலாபாரம் பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. சர்க்கரை எடைக்கெடை தரேன்னு வேண்டிக்கோங்க. இல்லை குருவாயூர் குருவாயூர் கோயிலில் குண்டுமணி parikaram, அது ரொம்ப பிரசித்தம், அந்த parikaram பண்ணுறேன்னு வேண்டிக்கலாம். நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் வராது, குழந்தைக்கு ஒரு ஆபத்தும் வராது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.